டேய், மெட்ராஸுக்கு பொழப்பு தேடி போயிருக்கானே ராதா, அவனோட தங்கச்சி அமுதாவை காதல் பண்ண கிளம்பிட்டாரா நம்ம சின்ன ஜமீன்தாரு. அப்ப வாங்கன்னு போய் தடுப்போம்.
என்ன வழக்கம் போல 5 லட்சமும் வந்தாச்சா? 55 காணமே. முள்ளவாய முள்ளவாயா. ஓ அப்படி சார். சவாடா 5 லட்சமும் வந்து சேர்ந்துருச்சு. உட்கார் உட்கார். என்ன எல்லாரும் சௌக்கியம் தானே?
ஜமீன்தார் வாழ் சௌக்கியம் இன்னைக்கு எப்படியோ இருக்கட்டும்.
நேற்றுக்கு விட இன்னைக்கு பரவாயில்ல.
புரியுங்க அப்பா, மனசுல என்ன நினைச்சிருக்கிற நீ? லைசன்ஸ் இல்லாத நாய் நான் நினைச்சேன். ரோடு பக்கம் போக விட மாட்டேங்கிறான். குட்டி நாயை லபக்கன் தூக்கின்னு வந்து காலடியில போடுற மாதிரி போடுறான். இதெல்லாம் நல்லா இல்ல.
டே ராதாகிருஷ்ணா, நீ சாதாரணப்பட்டவன் அல்லடா. கரடி ஊர் ஜமீன்தார் புள்ளடா. ரெண்டு இருந்தாலும் ஒண்ணு கெட்டு போட்டுன்னு விட்டுறலாம். நீ எனக்கு ஒரே மகன். அடே என் ஒரே மகனே, கண்டபடி தெருவுல சுத்தி கண்ட பெண்களை பார்த்து கண்டபடி பழக கூடாது.
கண்டபடி பேசாதீங்க. கண்டதும் ஒரே பெண், காதலிச்சதும் ஒரே பெண், கல்யாணம் செஞ்சுக்க போறதும் அதே பெண்.
அடே அடே, நான் தனித்தனியா இருக்கும்னு நினைச்சேன். அடே என் ஒரே மகனே, அந்த இடத்துல தான்டா தப்பு பண்ற. நானும் உன் வயசு காலத்துல பல பெண்களை காதலிச்சிருக்கேன்டா. ஆனா 3 லட்சத்தோட வந்த உங்க அம்மாவை தாண்டா கல்யாணம் பண்ணேன். டே 5 லட்சம் ரூபாய் சீதனத்தோட உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா. அப்படி செஞ்சா உனக்கும் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கும், எனக்கும் பால் கடன்,
5500,
ஜவுளி கடன், வைத்திய கடன்,
45,000,
16,000, 1500, 65,
முடி வெட்டிக்கிட்ட கடன், கதா காலட்சேபம் பண்ண கடன், ஜமீன் ஒழிப்புக்கு பிறகு இது வரைக்கும் வெள்ளையடிச்ச கடன், இது போக ரொக்க கடன்கள் அப்படி இப்படின்னு 5 லட்சம் ரூபாய்க்கு இவங்க கிட்ட நான் கடனாளி ஆயிட்டேன்டா.
22,000.
அதுவும் தீந்த மாதிரி இருக்கும்டா.
நீங்க ஊர்ல பட்ட கடனுக்காக என்னுடைய தெய்வீக காதலை தியாகம் பண்ண சொல்றீங்களா? அதுதான் நடக்காது. என்னப்பா இது?
என்னப்பா இது?
ஏங்க, எப்படியாவது சின்ன ஜமீன்தாருக்கு கல்யாணம் நடக்கும்,
5 லட்சம் கிடைக்கும்
அதை கொண்டு கடன் அடைப்பேன்
அப்படின்னு நினைச்சுதானே இத்தனை நாளா விட்டு வச்சிருந்தோம்.
யோ, நீங்க விட்டு வைப்பீங்களோ இல்ல இந்த ஆளை வெட்டி போடுவீங்களோ அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. கண்டிப்பா சொல்றேன், அமுதாவை தான் நான் கட்டிக்க போறேன்.
அப்போ எங்களுக்கு வழி
இதாயா அப்ப நான் அப்ப.
அட என் ஒரே மகனே, ஒரே மகனே, பாத்துடா. பாவி, ராமனா இருப்பேன்னு நினைச்சேன்டா, பிரகலாதனா மாறிட்டியே. ஐயோ நெஞ்சு வலிக்குது மகனே, மகனே, மகனே.
மகனே மகனே, ஒன்னும் ஆகலை, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
விசிறப்பா விசிறப்பா.
உங்க கடனை அடைக்காம இந்த கட்ட மேல் உலகம் போகாது. டாக்டர் சார், ஊசி போட்டுட்டு உங்க கணக்கிலேயே எழுதிங்க.
ஹாலிவுட் போஸ் வட நல்லா வட வட வளர்த்திக்கோ வளர்த்திக்கோ.
சார், பார்ட்டி வந்திருக்கு. ஆம்பளையா பொம்பளையா சொல்ற? என்னப்பா ஆம்பளையா வந்து சொல்லுனா பொம்பளை
ஏஜ் எவ்வளவு இருக்கும்? 17. சீக்கிரம் கொண்டா. போ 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 போ. தில்ராணி, நீ எழுந்திரிச்சுக்கோ. உன் போஸ்ட் ஆபரேஷன் நல்லா இல்ல, நீ போ. புது பொண்ணு வந்து
பயப்படாத பாஸ். தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்கணுமா? கவனிச்சுங்க பாஸ்.
கவனிச்சுக்கிறேன் கவனிச்சுக்கிறேன். போய் கதவை சாத்து போ. போட்டோ இருக்கிறப்ப கண்டவங்க உள்ள வராம இருக்கிறதுக்கு தான். வா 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 வா. மொல்ல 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 மொல்ல. உட்கார் உட்கார் உட்கார். உன் பேர் என்ன? ஐயோ, என் உள்ளத்தை அப்படியே கிள்ளி பிடிச்சி. ஐயோ, என்ன அழகா இருக்கிற, என்ன அழகா இருக்கிற. சினிமா ஸ்டார் கட்டா.
ஏன் சார், நீங்க சினிமா பாப்பீங்களா?
எனக்கு அதே வேலைதான், சினிமா பாக்குற வேலைதான். ஆமா, நீ பாப்பியா?
நானும் நிறைய சினிமா பார்ப்பேன் சார்.
ஆமா, உனக்கு எந்த ஹீரோ பிடிக்கும்?
எனக்கு எனக்கு ஜெமினி கணேசன் தான் பிடிக்கும்.
ஆமா, உனக்கு வில்லர்களையே பிடிக்காதா?
பிடிக்காது சார்.
ஐயோ ஐயோ, என்ன அழகா இருக்குது, என்ன அழகா இருக்குது. லில்லி, உன்னை படம் எடுத்து டில்லி மியூசியத்துல வைக்க போறேன் லில்லி. அப்ப நின்னு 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 போஸ் கொடு. ஓ, சடையே கையில புடிச்சிட்டே இருக்கே, விடாத. லில்லி, என்ன லில்லி, ஐயோ ஐயோ, என்ன அடிக்கிறியா? உன்னை இடி இடின்னு இழுப்பேன். ஐயோ லில்லி, ஆ லில்லி, காலா லில்லி, லில்லி, ஐயோ லில்லி, அடிக்காத லில்லி.
சூடோக்கு வர்ற பொண்கள் கிட்ட இப்படித்தான் அக்கிரமம் பண்றியா நீ?
என்ன லில்லி, நீ ஆம்பளை குரல்ல பேச.
ஆம்பளை தான்டா.
இல்ல லில்லி, யார் அந்த சுடியோ முதலாளி? ஏன் என்ன கற்பழிக்க வந்தா? நான் டோப்பா வாலிபனை அடிச்சு நொறுக்கிட்டேன். அடப்பாவி, மெட்ராஸ்ல புடவையை கட்டிக்கிட்டு ஒருத்தர் வெளில வரக்கூடாதுப்பா. ஏய் சுந்தர போராட்டம் வேணாம். இல்ல பொம்பளை போட்டோ வேண்டாமா அந்த கிருஷ்ணாவுக்கு அனுப்புறதுக்கு? ஆமா, ஐடியா. இங்கே ஒரு பொம்பளை போட்டோ இருக்குது இந்த ஆல்பத்துல, இதை பிச்சுக்குவோம். யாரு கிடக்கு?